புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். சாதாரண களைவெட்டி மூலமாக பத்து நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களைவெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். ஒன்பது நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். உடல் உழைப்பு கம்மியாக செலவாகும், களை வெட்டுற ஏரியா கூடுதலாக வேலை ஆகும். அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கும் அனுப்பி வைக்கலாம். நூற்றி அறுபது ரூபாலேருந்து இரநூறுவா வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சோண்டு களை வெட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஐம்பது சென்ட் வரையும் வெட்டலாம். போட்டி காட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள். நான் பார்த்துருப்பீங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது சென்ட் வரையும் களை வெட்டலாம். உடல் உழைப்பு கம்மியாக செலவாகும், களை வெட்டுற ஏரியா கூடுதலாக வேலை ஆகும். அதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.